யோகங்களில் முக்கியமான யோகமான கிரகமாலிகா யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் ஒரு கிரகத்தை தொடர்ந்து அடுத்த கிரகம்னு வரிசையாக அடுத்தடுத்த கட்டங்களில் இருக்கிறது தான் கிரகமாலிகா யோகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் ராகு கேது மட்டும் விதிவிலக்கு. ஏன்னா ராகுக்கும் கேதுக்கும் 7 கட்ட வித்தியாசம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கிரகம் கண்டிப்பாக வெளியே இருக்கும். இப்போ இந்த உதாரண ஜாதகம் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னத்தை தொடர்ந்து ரெண்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கார். அதை தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்களில் புதன் வரைக்கும் கிரகங்கள் தனித்தனியாக உட்காந்துருக்கு, யார் கூடயும் சேராமல் அடுத்தடுத்த கட்டங்கள் நிரப்பப்பட்டிருக்கு கிரகத்தால். இதை தான் கிரகமாலிகா யோகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே கண்டிப்பாக ஒரு சில கிரகங்கள் வந்து நல்ல அமைப்பை கண்டிப்பாக பெற்றுரும். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்கே சந்திரன் உங்களுக்கு உச்சமாக இருக்கார். அதே மாதிரி குரு புதனுக்கு பரிவர்த்தனை இருக்குது. இது ஒரு பௌர்ணமி அமைப்பு வேறு. செவ்வாய் இங்கே நீசமானாலும் உங்களுக்கு சந்திரனோட உச்ச வீட்டில் இருக்கிறதுனால இங்கே வந்து அவருக்கு நீசபங்கம் கிடைக்கும். சனி இங்கே சிம்மத்திலே இருந்தாலும் உச்சம் பெற்ற சந்திரனோட கேந்திரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இங்கே சனிக்கு வந்து சுபத்துவம் உண்டு. குரு சுக்கிரனை பார்க்குறாரு ஏழாவது பறவையாக, அந்த சுக்கிரன் லக்னத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு.